வணக்கம். ஞானமையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாம் போடுற காணொளி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மார்கழி மாதம் வரக்கூடிய மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயரின் ஜென்ம நட்சத்திரம் அன்று கோவிலில் சிறப்பு பூஜைகள் ஆஞ்சநேயருக்கு செய்யப்படுகிறது. ஆஞ்சநேயர் சிவபெருமானின் அவதாரமாக கருதப்படுகிறார். திரிதாயுகத்தில் வாழ்ந்த சிவபக்தன் குஞ்சரன் என்பவன் குழந்தை வரம் கேட்டு சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்தார். சர்வ லட்சணம் கொண்ட ஒரு அழகிய மகள் பிறப்பாள் என்றும் அவளுக்குப் பிறக்கும் மகன் எனது அம்சமாகத் தோன்றுவான் என்று வரம் கொடுத்தார். ஆஞ்சநேயர் சிரஞ்சியாக வாழ்வான் என்றும் சிவபெருமான் வரம் கொடுத்தார். ஈசனின் திருவருளால் குஞ்சரனுக்கு ஒரு அழகிய மகள் பிறந்தாள். அவள் பெயர் அஞ்சனை. அவள் பருவ வயது அடைந்தவுடன் கேசரி என்னும் வானர மன்னனை மணந்து கொண்டாள். திருமணம் முடிந்து அஞ்சனைக்கு குழந்தை பாக்கியமில்லாமல் இருந்தது. அதற்காக அவள் சிவபெருமானிடம் மனமுருகி வேண்டினாள். சிவபெருமான் அவள் கனவில் தோன்றி, நீ திருமால் இருக்கும் திருவேங்கடம் மலைக்கு உன் கணவர் கேசரியுடன் சென்று என்னை குறித்து தவம் செய் என்றார். அவ்வாறே இருவரும் திருமலைக்கு சென்றார்கள். அங்கு சிவபெருமான் அவளுக்கு குழந்தை வரத்தை அருளினார். ஈசன் சொன்னமாடி அஞ்சனை கர்ப்பவதியானாள். பஞ்சபூதங்களும் வியக்கும் வண்ணம் அவளுக்கு ஒரு வாயுபுத்திரன் மற்றும் சிவனின் ருத்ர அம்சமாக அஞ்சனைக்கு ஹனுமான் அவதரித்தார். வாயுபுத்திரன், அஞ்சனை மைந்தன், ஆஞ்சநேயர் என்று பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். ஹனுமன் அவதரிக்கும் முன்பு சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் கைலாய மலையில் ஒரு உரையாடல் ஏற்பட்டது. அதில் சிவபெருமான் ராம அவதாரத்தின் போது தன்னுடைய 11வது முகமான ருத்ர ரூபமான அவதாரம் செய்யப் போவதாகவும் சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் அது மனித வடிவில் இருக்க முடியாது. ஏனெனில் தன் எஜமானனை விட ஒரு படி கீழே இருக்க வேண்டும். அதனால்தான் உருவத்தை மாற்றி பிறக்க வேண்டும் என சிவபெருமான் பார்வதியிடம் சொன்னார். இதை கேட்டு பார்வதி கவலையுற்று தானும் தங்களுடன் வருவதாக சொன்னார். அப்பொழுது சிவபெருமான் நீ அனுமனின் வாலில் இருக்கும்படி சொன்னார். அவ்வாறே பார்வதி தேவியும் மகிழ்ச்சியுற்று ஹனுமனின் வாலில் இருந்தார். அதனால்தான் நாம் இன்றும் ஹனுமன் வாலிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடுகின்றோம். பார்வதி தேவி அவதரித்ததற்கான காரணமும் ரகசியமும் இருந்தது. ஈசனின் திருவிளையாடலை அறிய முடியுமா? ஒருமுறை ராவணன் நந்தியை மதிக்காமல் அவனை குரங்கு முகம் என கிண்டல் செய்தார். அதனால் நந்தி சாபமிட்டார். உன்னுடைய ராஜ்யம் ஒரு குரங்கால் அழியும் என்றார். ஒரு சமயம் பார்வதி தேவி சிவபெருமானிடம் இலங்கையின் அழகைக் கண்டு எனக்கு அங்கு ஒரு பெரிய அரண்மனை கட்டித் தருமாறு சிவபெருமானிடம் கேட்டார். சிவபெருமானும் தன் மனைவி பார்வதிக்காக அங்கு ஒரு அழகிய அரண்மனையை உருவாக்கினார். அந்த அரண்மனையின் கிரகப்பிரவேசத்திற்கு முனிவர்களை அழைத்தார். அதில் ராவணனின் தந்தையான விஸ்ரவ முனிவரையும் அழைத்தார். விஸ்ரவ முனிவர் ஒரு அசுரகுல பெண்ணை மணந்தார். அவள் பெயர் கைகேசி.
அழகிய அரண்மனையைக் கண்டு வியந்து தன் கணவரிடம் இந்த அரண்மனை தனக்கு வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு முனிவர் மறுத்தும் பிடிவாதமாக வேண்டுமென்றாள். முனிவரால் தன் மனைவியின் பேச்சை தட்ட முடியாமல் சிவபெருமானிடம் கிரகப்பிரவேசத்தின் தட்சணையாக தனக்கு இந்த மாளிகையை தருமாறு கேட்டார். சிவபெருமானும் தட்ட முடியாமல் அவருக்கு அந்த அரண்மனையை தந்தார். இதனால் பார்வதி தேவி கோபமுற்று இந்த மாளிகை தீயால் அழியட்டும் என்று சாபமும் தந்தார். இப்பொழுது புரிகிறதா ஏன் ஹனுமன் வாலில் பார்வதி தேவியின் அவதாரம் நிகழ்ந்தது என்று? ராமர் இருக்கும் இடமெல்லாம், அவர் திருநாமம் உச்சரிக்கும் இடமெல்லாம் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் சூக்ஷம தரிசனத்தையும் அருளையும் பெறலாம். ராம அவதாரத்தில் ஹனுமனின் பங்கு அளப்பரியது. நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.